அன்பு நேயர்களே, இலங்கையில் ஒரு 2 தினங்களாக பேசுபொருள் மிகப்பெரிய இசுவாக போய்கொண்டிருக்கின்றது. இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதிகள் 5 பேரும் மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ஆர். பிரேமதாசாவின் விதவை மனைவிக்கான கொடுப்பனவுகள் பெனிஃபிட்ஸ் எல்லாம் நீக்கப்பட்டு விட்டதாக அரசாங்க வர்த்தமானி ஒன்று ஜனாதிபதி அவர்களால் கையொப்பமிட்டு வெளியிடப்பட்டிருப்பதாக அறிந்திருப்பீர்கள். அந்த வகையில் இவர்களுக்கான அத்தனை சலுகைகளும் நீக்கப்பட்டு விட்டதாகவே அர்த்தப்படுகின்றது. ஆனால் அது ஒரு சர்ச்சை வெளியாக இருக்கின்றது. இந்த 5 ஜனாதிபதிகளின் மீதான பெனிஃபிட்டுகள், பென்ஷன் மற்றும் ஏனைய பாதுகாப்பு மற்றும் ஏனைய கெடுபிடிகள், கொடுப்பிடிகள், கொடுப்பனவுகள் அத்தனையும் நிறுத்தப்பட்டு விட்டதாகவே இந்த கெசட் நோட்டிபிகேஷன் அர்த்தப்படும். ஆனால் அது ஒரு சர்ச்சை கிளம்பி இருக்க என்னவென்று பார்ப்போமா? முன்னாள் ஜனாதிபதிகளின் ஓய்வூதியம் நிறுத்தப்படுவதாக இச்சட்ட மூலத்தில் எவ்விடத்திலும் குறிப்பிடப்படவில்லை என பேராசிரியர் சட்டத்தரணி பிரதீபா மகாநாம அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அதாவது இவங்க ஒரு கெசட் நோட்டிபிகேஷன் வெளியாகிய ஜனாதிபதி அவர்களால் அதில் எங்குமே அவங்களோட பென்ஷன் நிறுத்தப்படவில்லை என்று சொல்லப்படுகின்றது. அப்ப அதுல நம்ம உள்விட்டு அந்தரங்கம் இருக்குமா? இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில் 1986ஆம் ஆண்டு 4ஆம் இலக்க ஜனாதிபதியின் உறுதி சட்டத்தில் குறிப்பிடப்பட்டிருந்த ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களது விதவை மனைவிகளுக்கு வழங்கப்பட்டிருந்த கொடுப்பனவுகளை புதிய சட்டம் முழுது ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எதிர்காலத்தில் குறித்த கொடுப்பனவுகள் ஒருங்கிணைந்த நிதி கட்டமைப்புக்கு பெரும் சுமையாக இருக்கும் என்பதால் அதை நிர்வகிப்பதற்காகவே இவ்வாறான தீர்மானங்கள் எடுக்கப்படுகின்றன. இந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டால் முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் விதவை மனைவிகள் இருக்கும் வீடுகள் மற்றும் வாகனங்கள் அனைத்தையும் ஒப்படைக்க வேண்டும் என்பதே இந்த கெசட் நோட்டிபிகேஷன் சொல்லுகின்றது. ஆனால் இதை இல்லை என்று இங்கு ஒரு சட்ட விவாதம் வந்து கொண்டிருக்கு இல்லையா? அதைத்தான் நாங்க பிரதீபா மகாநாமி அவர்கள் பேராசிரியர் சட்டத்தரணி ப்ரொஃபசர் சொல்லுகின்றார். அத்தோடு பணியாளர்களுக்கான கொடுப்பனவுகள் அவனுக்கு லேபர்ஸ் பேமெண்ட்டும் கொடுக்குறாங்க கவர்மெண்ட். அத்தோடு பணியாளர்களுக்கான கொடுப்பனவுகள் இதர கொடுப்பனவுகளும் நிறுத்தப்படும் என்றார். முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை ரத்து செய்வதற்கான சட்டம் மூலம் வர்த்தமானி அறிவித்தல் மூலம் நேற்று முன்தினம் வெளியிடப்பட்டிருந்தது. அது குறித்தான சர்ச்சை தான் நாடு முழுவதும் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. சிங்கள ஊடகங்களும் அரசியல் மத்தியிலும் இலங்கைக்கு தமிழ் ஊடக பரப்பில் அது இன்னும் வெளிவரவில்லை என்பதும் ஒரு குறைபாடுதான். நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சின் பணிப்புக்கு அமைய இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டது. இதை நீங்க பாருங்க, நாங்க டிஸ்பிளேல காட்டுறோம்.
இந்த சட்டம் மூலம் 2025 இலக்க ஜனாதிபதியின் உரித்து இரத்து செய்தல் சட்டம் என்று அடையாளப்படுத்தப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வாரம் ஜனாதிபதி சலுகைகளை நீக்குவதற்கான மசோதா வெளியிடப்பட்ட சில நாட்களுக்கு பிறகு முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்க மற்றும் மைத்ரிபால சிறிசேன ஆகியோர் கொழும்பில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளதாகவும் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை ரத்து செய்வதற்கான யோசனை வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ள நிலையில் இந்த சந்திப்பு நிகழ்ந்துள்ளது. ரகசிய சந்திப்பு கொழும்பில். என்ன வழக்கு தாக்கல் பண்ண போறாங்களாம். இதன் போது குறித்த யோசனையை உயர்நீதிமன்றத்தில் சவால் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து அவர்கள் விவாதித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் இவர்கள் நீதிமன்றம் சென்றாலும் இவர்களுக்கு நீதி கிடைக்காது என்பதையும் நாம் இவ்விடத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். முன்னதாக 1986ஆம் ஆண்டு எண் 4ஆம் திகதி ஆண்டு எண் 4ஆம் திகதி உரிமைகள் சட்டத்தை ரத்து செய்ய கோரும் ஒரு யோசனை நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சகத்தில் கடந்த வாரம் அது நடந்திருக்கிறாங்க. அந்த வாரத்திலே இதன் கீழ் அனைத்து முன்னாள் ஜனாதிபதிகளும் உத்தியோகபூர்வ குடியிருப்பு செயலக கொடுப்பனவுக்கான கட்டணம் மற்றும் உத்தியோகபூர்வ போக்குவரத்து மற்றும் பிற வசதிகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. உண்மையா சொல்ல போனால் மிக ஆடம்பரமான கொடுப்பனவு, வாகனம், டிரைவர்ஸ் எல்லாம் எதுக்கு? உதாரணமா மைத்திரிபால எங்கதான் போறார்? எங்கேயுமே போறல. அப்ப அவருக்கு என்னத்துக்கு ஒரு வாகனம்? இவங்க வசதி உள்ள இல்லாத ஆக்கலாம். எல்லாருமே பணக்கார திமிங்கிலங்கள், எல்லோமே எல்லாம் உழைச்சி ஓட்டையாண்டி ஆகல, உழைச்சி கட்டி எங்கெங்கெல்லாம் பதுக்கி வச்சவங்களுக்கு ஜனாதிபதி செயலத்தால் கொடுப்பனவு வேற, பாதுகாப்பு வேற, வாகனம் வேற, அவங்களுக்கு லேபர்ஸ் வேற, டாக்டர்ஸ் வேற, எதுக்கு அவங்களுக்கு இதெல்லாம்? இன்னொரு கர்மம் பாருங்க. இதைத்தான் ஜனாதிபதி கையில் எடுத்திருக்கிறார். இந்த யோசனை நாடாளுமன்றில் நிறைவேற்றப்பட்டால் இலங்கையில் தற்போது உள்ள 5 முன்னாள் ஜனாதிபதிகள் தமக்கு மாதாந்தம் கிடைக்கும் ரூபாய் 97,500 ஓய்வூதியத்தை தவிர அனைத்து சலுகைகளையும் இழப்பார்கள். சரி, ஒரு மாசம் 1 லட்சம் அள்ளிட்டு போ, அதை விட்டு போட்டு உங்களுக்கு வீடு பெரிய, அது எங்க கலம்பு செவல்ல வீடு மைந்தனுக்கு. அப்ப முன்னாள் ஜனாதிபதி யார் வர்றாங்க? சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்தன் ராஜபக்ச, மைத்ரிபால திசநாயக்க, அப்புறம் மைத்ரிபாலைக்கு அப்புறம் கோட்டை அண்ணன் கோட்டை தம்பி கோட்டையரு, அப்புறம் ரணில் விக்ரமசிங்கே. இந்த 5 பேரும் மாறாங்களா? அதுல வர முன்னாள் ஜனாதிபதி ஆத்துக்காரு யாரு? ரணசிங்க பிரேமதாசாட ஹேமா பிரேமதாஸ். அவ யாரு? அவரோட மனைவி. அப்ப 6 பேருக்கான பாதுகாப்பு, வாகனங்கள் செலவெல்லாம் போகுது இல்லையா? இது நம்மட மக்கள் ஏழை வரி இல்லையா? நம்மட மக்கள் பஞ்சத்துல புரளுக்கின்ற போது இவங்களுக்கு ஆடம்பரம் பண்ணி கிடக்கு. இப்ப ஆர் பிரேமதாசாவுக்கு எங்க கலம்பு 2ல கலம்பு 2 சில வேலை இல்லை, பெரிய மாளிகை, அது எல்லாம் இந்த 100 கோடி தாண்டும் காணிகள். அதே மாதிரி குணசிங்கபுரத்துல இப்படி எல்லாம் ஏகப்பட்ட இடங்கள்ல சொத்துக்களை வச்சுக்கிட்டு இன்னமும் அரசாங்க வரிக்குள்ள வாழ்றாண்டா அதுல ஒரு கர்மம் இல்லையாப்பா? இது ஜனாதிபதி, புதிய ஜனாதிபதி நீக்கத்தானே போனோம்.
இந்த யோசனை நாடாளுமன்றம் நிறைவேற்றப்பட்டால் இலங்கையில் உள்ள 5 ஜனாதிபதிகளுக்கான கொடுப்பனவு நிறுத்தப்பட போகின்றது, இவங்களோட பென்ஷனை தவிர. இந்த நிலையில் குறித்த யோசனையை சட்ட சவாலுக்கு உட்படுத்துவதற்கு முன்னர் இந்தியா, பாகிஸ்தான், மாலைதீவுகள், பூட்டான் மற்றும் நேபாளம் உள்ளிட்ட பிற பிராந்திய நாடுகளில் முன்னாள் ஜனாதிபதிகள் அனுபவிக்கும் சலுகைகள் தொடர்பில் ரணில் மற்றும் மைத்திரி ஆகியோர் முன்னாள் ஜனாதிபதிகளை பிரதிநிதிப்படுத்தும் சட்டக்குழு பகுப்பாய்வு செய்து வருகிறது. அதாவது இந்த சார்க் நாடுகளில், நல்ல வளையம் கொள்ளுங்க, சார்க் நாடுகளில் ஜனாதிபதிகள் அனுபவிக்கின்ற பெனிஃபிட் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வழக்குகளை கொண்டு போறாங்க. அதெல்லாம் இந்த சிஜியை கொடுக்க மாட்டார், அது வாய்ப்பே இல்லை. பார்க்கலாம், பாப்போம் சட்டம் என்ன சொல்லுதாண்டு. இதேவேளை கடந்த ஆண்டு தேர்தல் பிரச்சாரங்களின் போது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகளை நீக்குவது என்பது தேசிய மக்கள் சக்தி அளித்த உறுதிமொழியில் ஒன்றாகும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அப்ப ஆக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஒவ்வொரு தேர்தல் மேடைகளிலும் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகளை நீக்குவேன் என்றார். அவர் அங்கு பிரச்சாரம் செய்திருந்தார். அதைத்தான் அவர் செய்திருக்கின்றார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை நிறுத்துவதற்கான முன்மொழிவு விரைவில் செயல்படுத்தப்படும் என வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்கே தெரிவித்திருக்கின்றார். அரசியல்வாதிகளுக்கு வழங்கப்படும் சலுகைகளை குறைப்பது தற்போதைய அரசின் ஒரு முக்கிய நோக்கம் என அவர் தெரிவித்திருக்கின்றார். ஜேவிபியின் முன்னாள் உறுப்பினரான நந்தன குணதிலகவின் கருத்துப்படி விந்தன குணதிலக்க பதிலளிக்க, அதாவது நந்தன விந்தன பதிலளிக்கையில் அமைச்சர் இவ்வாறு கூறினார். நேற்று ஓய்வூதியம் நிறுத்தப்பட்டால் தனது வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்றும் இதனால் முழு நேர அரசியல் ஈடுபட்டதால் தனது வேலைவாய்ப்பை இழந்ததாகவும் குறிப்பிட்டிருந்தார். மேலும் இத்தகைய முன்மொழிவு நிறைவேற்றப்பட்டால் அதை ஆதரிப்பவர்கள் விளைவுகளை எதிர்நோக்க நேரிடும் எனவும் அவர் பதிவு ஒரு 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 அச்சுறுத்தலை பண்ணுகின்றார். அவங்களுக்கு பென்ஷன் கொடுக்கலாம், பொழைச்சிட்டு போகட்டுமே, எல்லாம் பஞ்சக்காரன் தானே. இது தொடர்பாக அனுராதபுரத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அமைச்சர் வசந்த சமரசிங்கே ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னரும் பொது தேர்தலுக்கு பின்னரும் இல்ல முன்னரும் நாங்கள் கூறியிருந்தோம், வாழ்வாதாரத்திற்காக அரசியல் செய்யவில்லை. சூப்பர், அதான் சரி. நாடு இருக்க வேண்டும். உலகில் எங்கும் இத்தகைய சலுகைகள் ஜனாதிபதிகள் ஓய்வு பெற்ற பிறகு அவர்கள் பராமரிக்க ஏன் மக்களின் இல்ல பணத்தை செலவிட வேண்டும்? மக்களுக்கு சுமையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாட்டில் இன்னும் தீவிர வறுமையில் வாழும் மக்கள் உள்ளனர். உண்மைதானப்பா? உண்மையிலேயே அவன் அவன் கஷ்டப்படுறான் தானே. அவனுக்கு லைட் பில் கட்டலா, தண்ணி பில் கட்டலா, வேறு வேறு டெக்ஸ் கட்டலா, போனுக்கு ஒரு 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 சிறிய போனுக்கு கூட, ஆண்ட்ராய்டு இல்லாத சிறிய போனுக்கு கூட அவங்க கட்டலா கஷ்டப்படுறாங்க பில். எனவே இவைகளெல்லாம் கருத்தில் கொள்ள வேண்டிய ஒரு தேவை மக்களுக்கு இருக்கின்றது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதிகளின் ஓய்வூதியம் நிறுத்தப்படுவதாக இந்த சட்ட மூலத்தில் எவ்விடத்திலும் குறிப்பிடப்படவில்லை என பேராசிரியர் சட்டத்தரணி பிரதீபா மகாநாம தெரிவித்துள்ளார்கள். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில் 96ஆம் ஆண்டு 4ஆம் இலக்க ஜனாதிபதிகளின் உறுதி சட்டத்தில் குறிப்பிட்டவாறு தான் அது இருக்கின்ற ஒழிய புதிய சட்ட மூலத்தில் அது அவங்களுடைய பென்ஷனை கட் பண்ணவில்லை, ரத்து செய்யப்படவில்லை என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள்.
இந்த சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டால் முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் விதவை மனைவிகள் இருக்கும் வீடுகள் மற்றும் வாகனங்கள், பாதுகாப்புகள், லேபருக்கான பண கொடுப்பு அவ்வளவும் நீக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு பணியாளர்களுக்கான கொடுப்பனவுகள் இதர கொடுப்பனவுகள் நிறுத்தப்படும் என்றார். முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை ரத்து செய்வதற்கான சட்டம் மூலம் வர்த்தமானி அறிவித்தல் நேற்று முன்தினமே வெளியாகிவிட்டது. நீதி மற்றும் ஒருமைப்பாடு அமைச்சின் பணிப்புரைக்கு அமைய இந்த சட்டம் மூலம் தற்போது நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை நீக்கும் அரசாங்கத்தின் செயற்பாடுகளுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்ய போகின்றார்கள் ரணிலும் மைத்திரிபால திசநாயக்காவும், மைத்திரிபால சிறிசேன அவர்களும். அப்ப ஆக ரணிலுக்கும் பஞ்சமா? கேளுங்க, நீங்க அங்களுங்க, நான் கேட்க கூடாது, நீங்க தான் கேளுங்க. முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களின் விதவை மனைவிகளும் மனைவிமாருக்கான உத்தியோகபூர்வ வாகனம், வாசஸ்தலம், கொடுப்பனவுகள் உள்ளிட்ட பல்வேறு சலுகைகளை நீக்கும் வர்த்தமானி அறிவித்தல் நேற்று முன்தினமே வெளியாக்கப்பட்டுவிட்டது. இதன் மூலம் வருடம் ஒன்றுக்கு 25 கோடி ரூபாவை சேமிக்க முடியும் என்று அரசாங்கம் சொல்லு. அப்பா, இப்ப இவங்களுக்கு இந்த 5 பேர்த்துக்கும் பிளஸ் அவருடைய ஹேம பிரேமதாசாவுக்கும் வருடாந்தம் 25 கோடி பணம் என்றால் நம்முடைய ஏழை எளிய மக்கள் காசு தான் அது. இதையும் நம்முடைய மக்கள் கொஞ்சம் சற்று எடுத்துக்கொள்ளும் கவனத்தில். எனினும் அரசாங்கத்தின் குறித்த செயல்பாட்டுக்கு எதிராக முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்திரிபால சிறிசேன மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் உச்ச நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்து நடவடிக்கை மேற்கொள்ளப்படவுள்ளதாகவே நேற்று முன்தினமே விடயம் கசிந்து விட்டது. இலங்கையில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகளை குறைப்பது அல்லது குறைப்பு தொடர்பான விவாதங்களும் நடவடிக்கைகளும் நடந்துள்ளன. சில ஊடக அறிக்கைகள் குறிப்புகளை கூறினாலும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கான 86ஆம் ஆண்டு 4ஆம் எண் ஜனாதிபதி உரிமை சட்டத்தில் கோடிட்டு காட்டப்பட்டுள்ள சலுகைகள் நடைமுறையில் உள்ளன என்று ஜனாதிபதி செயலகம் தெளிவுபடுத்தியுள்ளது. இதில் ஓய்வூதியம், அதிகாரப்பூர்வ குடியிருப்பு, செயலாளரின் கொடுப்பனவு மற்றும் எரிபொருள் மற்றும் ஓட்டுநர் கொண்ட வாகனங்கள் ஆகியவை அடங்கும். கூடுதலாக அரசியலமைப்பு திருத்தங்களின் பின்னணியில் சலுகைகளை குறைப்பது என்ற தலைப்பு எழுதப்பட்டுள்ளது மட்டுமே என்று சொல்லப்படுகின்றது. இப்ப என்ன இந்த சில்லாலங்கடி விளையாட்டு? முன்னாள் ஜனாதிபதிகள் அவர்களது குடும்பத்தினர் மற்றும் ஓய்வு பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு சலுகைகளை குறைக்கும் 86ஆம் ஆண்டு 4ஆம் எண் ஜனாதிபதி உரிமை சட்டத்தை திருத்துவது நோக்கமாக கொண்ட வரைவு மசோதாவின் வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த வாரம் மசோதாவை வர்த்தமானியில் வெளியிட்டு நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்வதற்கான திட்டத்திற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. முன்னதாக 86ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 4ஆம் எண் இலக்க ஜனாதிபதி உரிமை சட்டம் மற்றும் 97ஆம் ஆண்டின் 1ஆம் எண் பாராளுமன்ற ஓய்வூதிய சட்டம் இரண்டையும் ரத்து செய்வதற்கான சட்டத்தை வரைவதற்கும் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த சீர்திருத்தங்கள் முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு நீட்டிக்கப்பட்ட சிறப்பு சலுகைகளை முடிவுக்கு கொண்டு வரும். இதில் 5 ஆண்டு காலத்துக்கு பிறகு எம்பிகளுக்கான வாழ்நாள் ஓய்வூதியம் அடங்கும் என்றும் சொல்லப்படுகின்றது.
இந்த சட்ட சீர்திருத்தத்தை எளிதாக்குவதற்கு 2 வரைவு மசோதாக்களை தயாரிக்க சட்ட வரைவாளர்களுக்கு அறிவுறுத்துவதாக நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் சமர்ப்பித்த முன்மொழிவை அமைச்சரவை அங்கீகரித்துள்ளதாகவும் சொல்லப்படுகின்றது. அப்ப இதுல என்ன தப்பு இருக்கு இவங்களுக்கு? இவங்கள இப்படி செஞ்சாத்தானே, அதாவது இதில் அந்த எம்பிமாருக்கான சலுகைகளை நீக்கப்படுகின்ற போது ஒரு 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 வாக்காளன் சுதந்திரமாக வாக்களிக்கும் தன்மை ஒன்று அங்கு உருவாக்குகின்றது. இதை மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நான் அறிந்து கிழக்கு மாகாணத்தில் ஒவ்வொரு முஸ்லிம் வேட்பாளரும் பொது தேர்தல், மாகாண தேர்தல், லோக்கல் பாடி தேர்தல், இப்ப லோக்கல் பாடியில சாதாரணமா 20 லட்சம் 30 லட்சம் ஒரு வேட்பாளர் செலவழிக்கிறாங்க. அவங்களுக்கு வாட்டர் பில் கட்டுற, சிபி பில் கட்டுற, வீட்டுக்கு இந்த இது மளிகை சாமான் வாங்கி அரிசி வாங்கி கொடுக்கறது, இப்படியான ஊழலை செஞ்சுதான் வாக்கப்படுறாங்க. அதே போன்று ஒரு மாகாண தேர்தல் வந்தால் குறைந்தது 2 கோடியாவது செலவு செய்கிறாங்க இந்த முஸ்லிம் வேட்பாளர்கள். ஒரு பொது தேர்தல் என்று வருகின்ற போது ஒரு அம்பாறை மாவட்டத்தில் ஒரு முஸ்லீம் எம்பி 12 கோடி செலவழிக்கிறார். இரண்டாம் இடம் வருகிற 8 கோடி செலவழிக்கிறார். திருகோணமலை மாவட்டத்தில் 2 கோடி செலவழிக்கிறாங்க. எதுக்கு செலவழிக்கிறீங்க? என்ன மாதிரி ஒரு ரீகவர் பண்ணி ஒரு ஊழல் பண்ணலாம் செலவு செய்றீங்க. அப்ப நீங்க சுதந்திரமாக ஒருவனை வாக்களிக்க விட்டால் அவன் ஒரு சிறந்த ஒருவனை தெரிவு செய்ய வழிவகுக்கும். ஏனெனில் நீங்க இந்த லஞ்சம் தானே இது. அவனுக்கு சாப்பாடு கொடுக்குறீங்க, நைட்டுக்கு ரொட்டி கொடுக்குறீங்க, லீக்கு சாராயம் கொடுக்குறீங்க, என்னமெல்லாம் கொடுக்குறீங்க தானே. அப்ப அவன் ஒரு ஒரு பெனிஃபிட்டை பார்த்து தான் உங்களுக்கு வாக்களிக்கிறான். அப்ப அந்த வாக்களிக்கும் சுதந்திரம் லஞ்சத்தின் மூலம் சுவீகரிக்கப்படுகின்றது. சரியான தமிழ சொன்னா, அதாவது இந்த மாதிரியான கீழ்த்தரமான லஞ்சத்தின் மூலம் ஒரு வாக்காளரின் வாக்குரிமை திருடப்படுகின்றது அல்லது கொள்ளையடிக்கப்படுகின்றது. இதையெல்லாம் நீக்க வேண்டினால், நீக்கப்பட்டால் ஒரு படித்தவனுக்காக அல்லது மக்கள் விரும்புகின்ற ஒரு ஜனரஞ்சக வேட்பாளருக்கு வாக்களிக்கும் தன்மை ஒன்றை அவ்விடத்தில் உருவாக்க பார்க்கும் இல்லையா இருக்கா? இதுதான் உண்மை. சரி, ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரின் ஓய்வூதியம் மற்றும் சிறப்பு சலுகைகளை ரத்து செய்வதற்கான அதன் உறுதிப்பாட்டை நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சகத்தின் செயல் திட்டத்திலிருந்து அரசாங்கம் நீக்கியுள்ளது. தகவல் அறியும் சட்டத்தின் rights to information சட்டத்தின் கீழ் தகவல் அறியும் சட்டத்தின் மூலம் பெறப்பட்ட ஆவணம் மூலம் அது அழகாக தெளிவாக காட்டுவதாகவும் ஒரு தகவல் சொல்லுகின்றது. மார்ச் மாதத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் அனுரகுமார திசாநாயக்கா அனைத்து அமைச்சர்களின் செயலாளர்களுக்கும் ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டிருக்கின்றார். அதில் தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தை ஒரு செழிப்பான தேசம், ஒரு அழகான வாழ்க்கை அவர்களின் தேசிய கொள்கை கட்டமைப்பாக ஏற்றுக்கொள்ள அடுத்த மாதம் எடுக்கப்பட்ட அமைச்சரவை முடிவை சுட்டிக்காட்டினார். மேலும் அனைத்து அமைச்சர்களும் தங்களுக்கு அடையாளம் காணப்பட்ட உறுதி மொழிகளை பகுப்பாய்வு செய்து முன்மொழியப்பட்ட திருத்தங்களை ஜனாதிபதி செயலகத்திற்கு தெரிவித்துள்ளன. இறுதி செய்யப்பட்ட அளவுகோல் சுற்றறிக்கைகளின் மூலமாகவும் அது அழகாக சரியாக காட்டப்படுகின்றது. ஆக இப்ப இவங்க ஒரு சுற்றறிக்கையில பெனிஃபிட் எல்லாம் குறைக்கப்பட்டது அரசாங்கம் சொன்னாலும் எங்களுடைய பென்ஷன் மட்டும் கிடைக்குது. அதைத்தான் அவங்க மகாநாமி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே நேர்களை இன்னும் தகவல்கள் இருக்கின்றது. பார்ட் 2 சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.